Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா பார்த்தீங்கன்னா வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா தான் எப்படி பண்ண போகிறோன்னு பார்க்குறோம். இது டக்குன்னு சிம்பிளாக குயிக்காக முடிச்சிடலாம். வந்து இன்றைக்கி வந்து நான் சப்பாத்திக்கு பண்ண போகிறேன். நீங்கள் வந்து சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை கூட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். குருமானாலே பார்த்தீங்கன்னா சாதத்துக்கும் ஊற்றி சாப்பிட்லாம். சாதம், இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே மோஸ்ட்லி காம்பினேஷன் ஆகும். ஸோ இன்றைக்கி வாங்க நம்ம வந்து பட்டாணி, நான் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். பச்சை பட்டாணியை வந்து லைட்டாக முளைக்கட்டி வச்சுருக்கேன். ஏன்னா வந்து முளைக்கட்டி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து பச்சை பட்டாணியெல்லாம் வந்து லைட்டாக முளைக்கட்டி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து காஞ்ச பட்டாணி இருக்கும்ல, அது வந்து இப்போ வந்து ஈவினிங் பண்ணுறீங்க, சப்பாத்தி பண்ணுறீங்க, நைட்டு சப்பாத்தி பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மத்தியானம் போல் ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு நைட்டு பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். சப்போஸ் காலையில் பண்ணுறீங்கன்னா நைட்டே ஊற வச்சுட்டு காலம்பரை எழுந்திரிச்சு பச்சை காஞ்ச பட்டாணியை செஞ்சிடலாம். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இந்த கவரில் விற்பாங்க தெரியுமா, ஒரு மாதிரி க்ரீன் கலரில் பட்டாணி, அது மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணாதீங்க. ஏன்னா வந்து அதில் கலர் கலந்துருக்கு. நீங்கள் வந்து அதை கழுவுனீங்களாலே உங்களுக்கு தெரியும், அதுலேருந்து க்ரீன் கலர் தண்ணி வந்து தண்ணி வந்து க்ரீன் கலராக வரும். ஸோ மோஸ்ட்லி அதை ப்ரிஃபர் பண்ணாமல் இந்த மாதிரி பச்சை பட்டாணி உரிச்சி எடுப்போம்ல நம்ம, அந்த பட்டாணி வாங்கிக்கோங்க. இல்லைன்னா காஞ்ச பட்டாணி இருக்கும்ல கடையில் விற்கும், அது வாங்கிக்கோங்க. இன்றைக்கி வாங்க நம்ம உருளைக்கிழங்கு பச்சை பட்டாணி குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவி தான் இன்றைக்கி எடுத்துக்க போகிறேன். பட்டாணி வந்து நான் இப்படி தரையில் வச்சுருக்கேன்னு நினைக்காதீங்க. இப்போ கழுவிடுவேன், கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுவேன். நான் தரேன்னு சொன்னது வந்து இப்போ அடுப்படி மேடை இருக்குல்ல, அது மேலே தான் வச்சுருக்கேன். நான் கழுவிட்டு தான் யூஸ் பண்ணுவேன், எது இருந்தாலும் கீழே வச்சிடாட்டா. இப்போது அதுக்கு பார்த்திங்கன்னா வந்து ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் எடுத்து வச்சிடலாம். இப்போது பாத்திரம் நல்லா காஞ்சி வச்சு இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயும் போல் சேர்த்துக்கலாம், ரொம்ப சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம குழம்புக்கு குருமாக்கெல்லாம் சேர்ப்போம்ல, அந்த மாதிரியே சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. அதில் வந்து இன்றைக்கி நம்ம என்ன போட போகிறோன்னா வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், நட்சத்திரப்பூ, கல்பாசி, இது என்ன சீரகம் கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஹோல் ஸ்பைசஸ்லாம் நல்லா காஞ்சிடுச்சு. இதில் வந்து பொடுசாக கட் பண்ணால் பல்லாரி வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் பார்த்திங்கன்னா கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வரட்டும். கோல்டன் ப்ரௌன் ஆக வேண்டாம், கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் ஆகிற ஸ்டேஜ் வந்துட்டு இந்த ஸ்டேஜில் வந்து இந்த ஸ்பூன் வச்சு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இதில் வந்து மீடியம் சைஸாக கட் பண்ண உருளைக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். ரொம்ப பெருசாகவும் கட் பண்ணாமல் ரொம்ப சின்னதாகவும் கட் பண்ணலை, மீடியமாக கட் பண்ணியிருக்கேன். இப்போது இதுலேயே வந்து நம்ம பச்சை பட்டாணி நான் கழுவி எடுத்து வந்துடுறேன்னு சொன்னல, ஸோ கழுவி எடுத்து வந்திருக்கேன். அந்த பச்சை பட்டாணியை அப்படியே சேர்த்துக்கலாம் அதுலேயே.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேகணுங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு தான் சேர்த்துருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன்னா வந்து நம்ம மீதி மசாலா சேர்க்கும் போது உப்பு சேர்ப்போம். அதனால் இப்போ கொஞ்சோண்டு சேர்த்து பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேகட்டும் உப்பு சேர்த்ததுக்கப்புறம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மூடி வச்சு ஒரு அஞ்சு ரெண்டு மூணு நிமிஷம் வந்து பச்சை பட்டாணியும் உருளைக்கிழங்கும் வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா வந்து மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். காய் பார்த்திங்கன்னா வந்து ஒரு அரைவாசி வெந்திருக்கும். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துலாம் மூடி வைப்போம்ல, அப்போ ஒரு அரைவாசி வெந்துடும் நல்லா. இப்போ பார்த்திங்கன்னா வந்து இதில் ஒரு பெரிய தக்காளியாக எடுத்து அதை பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது தக்காளி பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இதுலேயே வந்து என்ன பண்ணுறோன்னா அடுத்து மிளகாத்தூள்லாம் சேர்த்துடலாம். இதில் வந்து சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நான் வந்து காரம் எல்லாத்துலேயும் கம்மியாக தான் சேர்க்குறேன், பசங்க சாப்பிடுவாங்கன்னு. நீங்கள் வேணால் எல்லா மிளகாத்தூளுமே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து அதே குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நான் குழம்பு மிளகாய்த்தூள்னு சொன்னது பார்த்திங்கன்னா வந்து நான் ஒரே மிளகாத்தூள் தான் அரைச்சி வச்சுருக்கேன், சாம்பாருக்கு புளிக்குழம்புக்கெலாம் அந்த மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள் நான் வீட்டில் அரைச்சது. உங்கள்கிட்ட தனித்தனியாக பவுட்ரு இல்லை அப்படின்னா வந்து சக்தி மிளகாய்த்தூள் இருக்குல்ல, குழம்பு மிளகாய்த்தூள், சிக்கன் குழம்பு மிளகாய்த்தூள், அது வாங்கிக்கோங்க. இப்போது அதுலேயே அடுத்து பார்த்திங்கன்னா வந்து நான் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி கரம் மசாலா வந்து சக்தி ப்ராடக்டில் சேர்த்துக்கிறேன். நான் இது மட்டும் வீட்டில் அரைக்கலை அப்படிங்கிறதுனால அது வந்து நான் ஸ்பூன் அளவில் பார்த்திங்கன்னா வந்து ஒரு நம்ம குழம்பு மிளகாய் தூள் சேர்த்தோம்ல, அந்த ஸ்பூன் அளவில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் நான் சொன்ன மாதிரி நான் பசங்க சாப்பிடுவாங்கன்னு மிளகாத்தூள்லாம் கம்மியாக சேர்த்துக்கிறேன். நீங்கள் பெரியவங்களாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கூட கூட சேர்த்துக்கோங்க எல்லாமே. இப்போது இதுலேயே பார்த்திங்கன்னா குருமாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். இப்போது மசாலா தக்காளி பேஸ்ட்லாம் சேர்த்தோம்ல, இது எல்லாத்தையும் கிண்டி விட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து இதை நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து கொதிக்கட்டும். காய் அதில் வெந்துடும் நேரம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மிளகாத்தூள்லாம் சேர்த்து இதில் மிக்சி ஜாரை கழுவி நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சோண்டு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இப்போ அடுத்து நம்ம தேங்காய் அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தேங்காய் பேஸ்ட் அரைச்சி அந்த மிக்சி ஜாரை கழுவி தண்ணி சேர்ப்போம். அதனால் வந்து இது ஃபஸ்ட்டு சேர்க்கும் போது கொஞ்சோண்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப தொன் தண்ணி ஆகிடக்கூடாது குருமா, அதனால சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும். ஸ்டவ் பார்த்தீங்கன்னா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு மசாலா சேர்த்து அஞ்சு நிமிஷம் வேகட்டும்னு சொன்னல. அதுக்குள்ளே மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். முந்திரி வந்து ஒரு ஆறு எடுத்திருக்கேன். கசகசா வந்து ஒரு சின்ன ஸ்பூன் வச்சு கொஞ்சம் எடுத்திருக்கேன். சோம்பும் அதே ஸ்பூன் வச்சு எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது இதில் வந்து நம்ம தேங்காய், கசகசா, முந்திரி, சோம்பு இதெல்லாம் அரைச்சி வச்சோம்ல, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இப்போது மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போது இதை கிண்டி விடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா வந்து தேங்காய் பேஸ்ட் சேர்த்ததுக்கப்புறம் இப்போ மூடி வைக்க வேண்டாம். ஒரு மூணு நாலு நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். ஏன் சொல்கிறேன்னா வந்து தேங்காய் வந்து ரொம்ப கொதிக்கக்கூடாது, அது வந்து கொலஸ்ட்ராலாக மாறிடும்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து ஒரு மூணு நிமிஷம் இருந்தால் கூட ஓகே தான். ஒரு மூணு நிமிஷம் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு கொதி வரட்டும். இப்போ நான் மூணு நிமிஷம் கொதிக்கட்டும்னு சொன்னல, அதில் லாஸ்ட்டு ஒரு நிமிஷத்தில் வந்து இந்த மாதிரி கருவேப்பிலையை தூவி விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்கும். லாஸ்ட் நேரத்தை தூவி விட்டு இது இறக்கணும்னா இப்போ வந்து ஒரு நிமிஷம் இருக்கட்டும். கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு கருவேப்பிலை சேர்த்து. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணி கடைசியாக வந்து கொத்தமல்லி தழை தூவி நம்ம சர்வ் பண்ணிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து நம்ம பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணி இறக்கும்போது நல்ல வாசனையாக இருந்துச்சு. சப்பாத்திக்கு நாங்கள் வெறும் வாயில டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.